Hello friends, welcome to Buds to Bloom. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான வடை ரெசிபி. அது என்ன ஹெல்த்தியான வடை ரெசிபினா, உளுந்த வடையில் வந்து நிறைய உளுந்தில் நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த ப இதுலேயும் சன்னாதால்லையும் நிறையா நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து இதில் வந்து இன்றைக்கி நம்ம வடை செய்ய போகிறோம். இதை வந்து ஒரு மேஷர் இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு தடவை சுற்றுங்க. ரொம்ப நைஸாக ஆக்குனா வந்து வடை ஹார்டாயிரும், உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. இந்த மாதிரி இந்த மாதிரி லைட்டாக மேஷ் பண்ணி எடுக்கிறப்ப அது ஃபுல்லாக ஏற்கனவே வேக வச்சது தானே, அதனால வந்து உங்களுக்கு நல்லா இதாயிரும். ஸோ லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும். அதுக்கப்புறம் கையால் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இது வந்து ரொம்ப ஒன்று பாதியாகவும் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது. ஸோ இது கூட என்ன வச்சுருக்கேன்னா முருங்கைக்கீரை வச்சுருக்கேன். நான் வந்து இதில் மல்லித்தழை, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்க்கறதுக்கு பதிலாக முருங்கைக்கீரை சேர்க்குறேன். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு. இந்த பூண்டு சோம்பு அதெல்லாம் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சன்னாதால் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன்றுமே மிக்ஸ் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்போ என்ன செய்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக வாட்டரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி வடை மாவு எப்படி கடலை வடை மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பதத்துக்கு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம் பண்ணிக்கிட்டு, லோ ஃப்ளேம் வச்சதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வடையை வந்து தட்டி போடுறோம். இந்த வடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் இருக்குது. கொண்டக்கடலை சுண்டலாக பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, ஓரளவுக்கு தான் சாப்பிடுவாங்க. பட் இந்த மாதிரி பண்ணுறப்ப கொண்டக்கடலை, முருங்கைக்கீரை இதிலெல்லாம் தனித்தனியாக நிறையா சத்து இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்று பண்ணி கொடுக்குறப்ப உங்களுக்கு தான் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதே போல் வந்து நீங்கள் கருப்பு கொண்டக்கடலையிலையும் செய்யலாம், வேறு வகையான கீரையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை இருந்தனால அதை எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட முருங்கைக்கீரை கிடைக்காம வேறு சிறுகீரை, முழுக்கீரை அந்த மாதிரி எந்த கீரை கிடைச்சாலும் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா பசங்க அதை வந்து மல்லித்தழை, கருவேப்பிலை அந்த மாதிரி எப்பயும் உள்ளதான் நினச்சி சாப்பிட்ருவாங்க. கீரையோட ஃபீலே வந்து அதில் தெரியாது. ஸோ வந்து உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் இந்த வடையில் இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணிவிட்டு எல்லோரும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வேறு வேறு ரெசிபியோட உங்களை கட்டாயம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.